ஓர் அடர்ந்த காட்டில் ரகு என்ற ஒரு புத்திசாலி வயதான சிம்பன்சி வாழ்ந்து வந்தது. ரகுவின் அமைதியான இயல்பு மற்றும் புத்திசாலித்தனமான சிந்தனைக்காக அனைத்து விலங்குகளாலும் மதிக்கப்பட்டார். அவர் எப்போதும் சச்சரவுகளை தீர்க்க உதவினார் மற்றும் இளைய விலங்குகளை வழிநடத்தினார். ஒரு நாள் இளம் குரங்குகளின் கூட்டம் ஒன்று பழுத்த மாம்பழங்கள் நிறைந்த ஒரு பெரிய மரத்தைக் கண்டது. பகிர்ந்து கொள்வதற்கு பதிலாக யாருக்கு அதிகம் கிடைக்க வேண்டும் என்று சண்டையிடத் தொடங்கினர். நான் தான் முதலில் அதைக் கண்டுபிடித்தேன் என்று ஒருவர் கத்தினார். ஆனால் நான் மிக உயரமான இடத்தில் ஏறினேன் என்று மற்றொருவர் வாதிட்டார். விரைவில் அவர்கள் ஒருவருக்கொருவர் மாம்பழங்களை இழுத்து தள்ளி எறிந்து கொண்டிருந்தனர். சத்தம் ரகுவை எட்டியது. அவர் என்ன நடக்கிறது என்று அமைதியாக பார்க்க வந்தார். எதுக்கு இந்த பரபரப்பு என்று ரகு கேட்டார். இந்த மரத்துல மாம்பழங்கள் நிறைய இருக்கு, ஆனா எல்லாருக்கும் பெரிய பங்கு வேணும். ஒரு குரங்கு கோபமா பதில் சொன்னது. ரகு ஒரு கணம் யோசித்துவிட்டு பின்னர் சிரித்தார். அவர் ஒரு மாம்பழத்தை எடுத்து, நீ தொடர்ந்து சண்டையிட்டால் எல்லா மாம்பழங்களும் விழுந்து அழுகிவிடும். அல்லது நீ சண்டையிடும்போது வேறு ஏதாவது விலங்கு அவற்றை எடுத்துவிடும். ஆனால் நீங்கள் ஒன்றாக வேலை செய்தால் நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் சாப்பிடலாம், நாளைக்கும் கொஞ்சம் சேமித்து வைக்கலாம் என்றார். குரங்குகள் சுற்றும் முற்றும் பார்த்தன. பல மாம்பழங்கள் ஏற்கனவே விழுந்து கெட்டுப் போயிருந்தன. அவை வெட்கப்பட்டன. நீங்கள் சொல்வது சரிதான் ரகு என்றது மூத்த குரங்கு. நாங்கள் முக்கியமானதை மறந்துட்டோம். அந்த நாளிலிருந்து குரங்குகள் பகிர்ந்து கொள்ளவும் ஒத்துழைக்கவும் கற்றுக்கொண்டன. காடு மிகவும் அமைதியான இடமாக மாறியது. கதையின் நீதி என்னவென்றால், பேராசை இழப்புக்கு வழிவகுக்கிறது, ஆனால் பகிர்தல் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது.